குறிப்பேட்டு புத்தகத்தினுடைய இரண்டாவது புத்தகத்திலிருந்து இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
அரசர் யோவாசு செக்கரியாவை கொல்லச் செய்தார். குறிப்பேடு இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்தி ஐந்து முடிய. யோயாதா இறந்த பின் அரசர் தம்மை பணிந்து நின்ற தலைவர்களின் சொற்களுக்கு இணங்கினார். அதனால் அவர்கள் தங்கள் முன்னோர்களின் கடவுளான ஆண்டவரின் இல்லத்தை புறக்கணித்து அசேரா கம்பங்களையும் சிலைகளையும் வழிபட்டனர். அவர்கள் செய்த இப்பாவத்தின் பொருட்டு யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் இறைவன் கடுங்கோபம் கொண்டார். அவர்கள் தம்மிடம் மீண்டும் வருவதற்கு ஆண்டவர் அவர்களிடம் இறைவாக்கினர்களை அனுப்பினார். அவர்களும் மக்களை கண்டித்தனர். ஆனால் அவர்கள் செவி கொடுக்கவில்லை. அப்போது கடவுளின் ஆவி குரு யோயாதாவின் மகன் செக்கரியாவின் மேல் இறங்கியது. அவர் மக்கள் முன் நின்று அவர்களை நோக்கி, இதோ கடவுள் கூறுகிறார், ஆண்டவரின் கட்டளைகளை மீறுவது ஏன்? அதனால் நீங்கள் வாழ்வில் முன்னேற மாட்டீர்களே. ஆண்டவரை நீங்கள் புறக்கணித்ததால் அவரும் உங்களை புறக்கணித்துள்ளார் என்று கூறினார். அவர்கள் அவருக்கு எதிராக சதி செய்து அரசரின் ஆணைக்கேற்ப ஆண்டவரின் இல்லத்து மண்டபத்தில் அவரை கல்லால் எறிந்து கொன்றனர். அவர் தந்தை யோயாதா காட்டிய பேரன்பை மறந்து அரசர் யோவாசு செக்கரியாவை கொல்லச் செய்தார். அவர் இறக்கும்போது, ஆண்டவர் இதை கண்டு பழி வாங்குவாராக என்றார். அடுத்த ஆண்டு சிரியா படையினர் அவருக்கு எதிராக வந்து யூதாவிலும் எருசலேமிலும் புகுந்து மக்களின் எல்லா தலைவர்களையும் கொன்று அழித்தனர். கொள்ளை பொருட்கள் அனைத்தையும் தமஸ்கு மன்னனிடம் அனுப்பி வைத்தனர். சிரியர் மிகச்சிறு படையுடன் தான் வந்தனர். இருப்பினும் தங்கள் முன்னோரின் கடவுளான ஆண்டவரை இஸ்ரேலர் புறக்கணித்ததால் ஆண்டவர் அவர்களது பெரும் படையை சிரியரின் கையில் ஒப்புவித்தார். அவர்கள் யோவாசை தண்டித்தனர். கடும் காயமுற்ற நிலையில் யோவாசை சிரியர் விட்டுச் சென்றனர். அவருடைய அலுவலர்களோ அவருக்கு எதிராக சதி செய்து குரு யோயாதாவின் மகனின் இரத்த பழியின் பொருட்டு அவரது படுக்கையிலேயே அவரை கொன்றனர். தாவீதின் நகரத்தில் அவர் சடலத்தை அடக்கம் செய்தனர். ஆனால் அரசர்களின் கல்லறைகளில் அவரை அடக்கம் செய்யவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது. எனது பேரன்பு என்றும் நிலைக்க செய்வேன்.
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 நான் தேர்ந்து கொண்டவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன். என் ஊழியன் தாவீதுக்கு ஆணையிட்டு நான் கூறியது, உன் வழிமரபை என்றென்றும் நிலைக்க செய்வேன். உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைநிறுத்தச் செய்வேன்.
எனது பேரன்பு என்றென்றும் நிலைக்க செய்வேன்.
அல்லே லூயா, அல்லே லூயா.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்வராயிருந்தும் அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு உங்களுக்காக ஏழையானார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி ஆறாவது பிரிவு, வாக்குகள் இருபத்தி நான்கிலிருந்து முப்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடருக்கு கூறியது: எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்திற்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஆகவே நான் உங்களுக்கு சொல்கின்றேன், உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது என்றோ, உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். உணவை விட உயிரும் உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா? வானத்து பறவைகளை நோக்குங்கள். அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்திலே சேர்த்து வைப்பதும் இல்லை. உங்களது விண்ணகத் தந்தை அவற்றிற்கும் உணவு அளிக்கின்றார். அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா? கவலைப்படுவதால் உங்களிலே எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? உடைக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுகின்றீர்கள்? காட்டு மலர் செடிகள் எப்படி வளருகின்றன என கவனியுங்கள். அவை உழைப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை. ஆனால் சாலமோன் கூட தன்னுடைய மேன்மையிலெல்லாம் அவற்றில் ஒன்றைப் போலவும் அணிந்திருந்ததில்லை என நான் உங்களுக்கு சொல்கின்றேன். நம்பிக்கை குன்றியவர்களே, இன்றைக்கிருந்து நாளைக்கு அடுப்பிலே எரியப்படுகின்ற காட்டுப்புல்லுக்கு கடவுள் இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாய் செய்ய மாட்டாரா? ஆகவே எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றையெல்லாம் நாடுவர். உங்களுக்கு இவை யாவும் தேவை என உங்களது விண்ணக தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்பொழுது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கவலைப்படுவது வாழ்விலே மனிதர்களுக்கே உரித்தானதாய் இருக்கின்றது. கவலைப்படுகின்ற மனிதன் தன்னுடைய வாழ்விலே அந்த ஆயுளை குறைத்து கொள்கின்றான். கவலைப்படுகின்ற மனிதன் தான் கவலைப்படுவதோடு மட்டுமல்ல, தன்னை சார்ந்திருப்பவர்களையும் வேதனைப்படுத்துகின்றான். அவர்களுடைய மகிழ்ச்சியையும் இவனே பறித்து விடுகின்றான் என்பதுதான் உண்மையாய் இருக்கின்றது. கவலைப்படுவதனால் யார்தான் தன்னுடைய வாழ்விலே எத்தகைய நிலையையும் உயர்த்தி கொள்ள முடிந்தது இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. இத்தகைய ஒரு நிலையில்தான் இந்த நாளுக்கிலே ஆண்டவர் மிக தெளிவாக நம் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கின்றார். வானத்து பறவையை பாருங்கள், அவை எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே பறந்து திரிந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் மாத்திரமே கவலைப்பட்டு தனக்கு யாருமே இல்லை என நினைத்து கொண்டு சோர்ந்து போய் தன்னுடைய சோகமான முகத்தோடு தன்னுடைய வாழ்நாளை அவனே குறைத்து கொள்கின்றான் என்கின்ற ஒரு செய்தியை இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். கவலைப்படுவதனால் யாரும் எதையும் எப்பொழுதும் சாதிக்கப் போவது இல்லை என்பதுதான் உண்மை. மாறாக எனக்கு என்னை படைத்தவர் என்னோடு இருக்கின்றார், அவர் என்னோடு இருக்கும் வரை எனக்கு எதுவும் குறைவுபடாது, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார் என்கின்ற அந்த மேலான உணர்வு நமதாக முற்படும் போது வாழ்வு நமக்கு உண்மையிலேயே சிறப்பானதாக இருக்கும். வாழும் நாட்கள் குறைவுதான். அந்த நாட்களிலே நிறைவான நிம்மதியான அமைதியான ஒரு வாழ்வை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கவலையை முற்றிலுமாய் ஒழித்துவிட்டு, நான் ஏன் கவலைப்பட வேண்டும், என்னை படைத்தவர் என்னோடு இருக்க நான் ஏன் வருந்த வேண்டும் என்கின்ற இந்த கேள்வியோடு நாம் வாழ முற்படுவோமையானால் வாழ்வு நமக்கு என்றென்றும் எப்பொழுதும் சுகமானதாகவே இருக்கும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நாம் இனிதாய் ஆக்குவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.